அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களின் நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் 20 கிராம மக்களின் போராட்டம் இன்று 1000வது நாளை வந்து தொட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல கட்ட போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வரும் வேலையை அந்த 20 கிராம மக்களும், குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர், ஏகனாபுரம் அப்படின்னு அந்த கிராமங்கள், சுற்றுவட்டார கிராமங்கள் 20 கிராமங்கள் 1000வது நாளை வந்து இன்னைக்கு போராட்டத்தில் வந்து தொட்டிருக்கிறார்கள். விவசாயத்தை காப்பாற்றணும், எங்களோட வாழ்க்கையை காப்பாற்றணும், எங்களோட ஊர்களை காப்பாற்ற வேண்டும் என சொல்லி அந்த மக்கள் இன்று வரை விடாபிடியாக தொடர்ந்து போராடி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, குறிப்பாக இன்னைக்கு திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு என்ன செய்யுது அப்படின்னா, இவர்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்வதற்கான ஏற்பாடுகளையும், அதாவது வந்து மீள் குடியேற்றம் பண்ணுவதற்கான ஏற்பாடுகளையும் வந்து தீவிரமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்களினுடைய போராட்டங்களை பற்றி, மக்களினுடைய போராட்டங்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குது, இது வந்து மக்கள் விவசாயத்தை பாதுகாக்கணும்னு நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம், இல்லை இந்த திட்டத்தை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லுவதற்காக எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்கவில்லை அப்படிங்கிறதான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த 1000வது போராட்டம் அப்படிங்கிறது பல்வேறு பாதைகளையும் கடந்து வந்துள்ளது. உண்மையில் அது வழி நிறைந்த பாதையாக தான் இருக்குது அப்படிங்கிறதான். தொடர்ச்சியாக 2022 தான் முதல் முதலில் இந்த திட்டத்தை அறிவிக்கிறார்கள். அன்றிலிருந்தே மக்கள் வந்து போராட்டத்தை வந்து தொடங்கிவிட்டார்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு 5300 ஏக்கர் 20 கிராமங்களில் வந்து எடுக்கிறார்கள். அதில் ஏகனாபுரம் என்ற கிராமத்துல எல்லாம் மொத்த விவசாயங்களும் போது மொத்த ஊரும் அதோடு சேர்ந்து அந்த விமான நிலையத்துக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்படுது. அப்போ அந்த மக்கள் வந்து தீவிரமாக வந்து போராடுறாங்க. இதே மாதிரி 20 கிராம மக்களும் பல்வேறு நிலங்களை இழந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கடந்த 2024 ஆகஸ்டில் கண்டிப்பாக நிலத்தை கையகப்படுத்தணும்னு சொல்லி திமுக அரசு களத்தில் இறங்கும் போது மக்கள், நாங்கள் இனிமேல் இங்கே உயிரோட வாழ்றதுல அர்த்தமே இல்லை, நாங்கள் இதுக்காக சாகக்கூட தயார், இந்த நான் எங்களோட சாவுக்கு இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த அரசும் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக வந்து பேசினாங்க. ஆனால் அதையெல்லாம் பற்றி கூட துளியளவும் இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கு குடியேறக்கூடிய போராட்டத்தை வந்து அறிவித்தார்கள். ஆந்திராவில் வந்து குடியேற வேண்டும், அதாவது வந்து Tamilnadu டில் விவசாயத்தை அழித்துவிட்டு எங்கள் நிலத்தை அழித்துவிட்டு நாங்கள் இனி எங்கு போய் வாழ்வது, நாங்கள் வந்து வேற எங்கேயாவது பஞ்சம் பொழைக்க போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த மக்கள் ஆக கொடும் துயரில் அப்படிப்பட்ட ஒரு அறிவித்து அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தார்கள். இதுபோல நாடாளுமன்ற தேர்தலை வந்து புறக்கணித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு போராட்டங்களை உண்ணாவிரத போராட்டம், இன்னும் பல போராட்டங்களை வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய உறுதி அப்படிங்கிறதான் இங்கே நம்ம வந்து முக்கியமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
விவசாயத்தையும் விவசாய நிலங்களையும் பாதுகாக்க வேண்டும் எனவும் உறுதியாக இன்று வரை நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் நண்பர்களும் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். இந்த விஷயங்களை வெளியில் கொண்டு போய் அவர்களுக்காக நிற்க வேண்டும். பெரும்பாலான மீடியாக்கள் இதை பற்றி வந்து வெளியில சொல்லுவதே இல்லை. 1000 நாள் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அது ஒரு 2 வருடங்களுக்கு மேலாக நடந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு நீண்ட நெடிய போராட்டம். அதை பற்றி பெரிய அளவுக்கு எந்த மீடியாக்களும் செய்தி வெளியிடாதது அந்த மக்களை புறக்கணித்ததற்கு சமம் அப்படிங்கிறதான். அப்போ வளர்ச்சி கார்ப்பரேட் அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு விவசாயத்தையும் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பதையும் இன்னைக்கு ஆளக்கூடிய பிஜேபி கும்பல் செய்கிறது என்றால் அதற்கு இணையாக இன்னைக்கு திமுக அரசு இதை செய்கிறது அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தில் மக்களுடன் நின்று மக்களினுடைய கோரிக்கை முக்கியமாக எங்களுக்கு பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், வேண்டும் எங்களுடைய விவசாயம் என கேட்கிறார்கள், வேண்டும் எங்களுடைய ஜனநாயகம், அவர்களோட உரிமையை கேட்கிறாங்க. அது அவர்களுக்கு கிடைப்பதற்கான போராட்டத்தை நாம் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். இதை வெளியில எல்லா இடங்களிலும் கொண்டு போக வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.